வணக்கம் சார். ஜோதிடம் எப்படி உருவானது சார்? அது சயின்ஸ் தானா?
ஜோதிடம் எப்படி உருவாச்சு? நல்ல கேள்வி ஆக்சுவலி இது. இந்த கேள்விக்கு வந்து நான் பதில் சொல்லணும் கண்டிப்பா. ஏன்னா இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜோதிடம்னா என்ன? ஜோசியம்னா என்ன? கீசியம்னா என்ன? கைரேகைனா என்ன? இது மாதிரி ஜோதிடத்தில் வந்து பல்வேறு முறைகள் இருக்குது. பிறந்த ஜாதகத்தை வைத்து பார்க்கறது ஒரு முறை, அது ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது பிறக்கும் போது அவங்களுக்கு இருந்த கிரக நிலைகளை வைத்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எதெல்லாம் நடக்காது, அவங்களுக்கு கொடுப்பனை என்ன, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் நம்ம பார்க்கலாம். இதை தான் நம்ம ஜோதிடம் அப்படின்னு சொல்கிறோம். ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம் எப்படி உதயமாகுது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும், சரிங்களா? இப்போ சூரியன்லேருந்து ஒரு ஒளி வந்து நம்ம பூமி மேலே விழும். அந்த ஒளி புள்ளி 24 மணி நேரமும் பூமியோட நகர்வுனால அந்த புள்ளி வந்து வெவ்வேறு இடங்களில் விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஜோடியாக் பெல்ட்டை அப்படியே பூமியில் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி, 360 டிகிரி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் 30 டிகிரின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாங்க. அந்த 30 டிகிரி சூரியனோட புள்ளி கிடக்கக்கூடிய இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம். அதை தான் நம்ம லக்னம் அப்படின்றோம். இலக்கு ப்ளஸ் குணம். இப்போ சூரியன்லேருந்து வர்ற ஒளி வந்து ஒரு இலக்கை பூமியில வந்து செலுத்துது. அந்த இலக்கு மூலமாக வரக்கூடிய விளைவுகள் குணம், அதான் லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லக்னம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்னா ஜோதிடத்தில் லக்னம் தான் முக்கியம் அப்படின்றோம். ஒவ்வொரு ஜாதகருமே ஒரு நேரங்களில் பிறக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கும். அந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த 360 டிகிரிக்குள்ள 27 நட்சத்திரங்களோட ஒளி புள்ளியும் அங்கங்கே ப்ரொஜெக்ட் ஆகியிருக்கும், சரியா? இப்போ அந்த ப்ரொஜெக்ட் ஆகிருக்கிற நட்சத்திர புள்ளி இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஒரு ஒரு கிரகங்களும் இருக்கு. அது எந்த நட்சத்திர புள்ளியில இருக்கு அப்படின்றதும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் பிறக்கும் போது வந்து சூரியன் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும், சந்திரன் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும், புதன் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும், செவ்வாய் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும், சுக்கிரன் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும், ராகு கேது ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும், சனி குரு ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும். இப்போ ராசி வந்து சந்திரன் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும் போது அது ஜென்ம ராசின்னு சொல்லணும். ஏன் நம்ம வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் இந்த ஜோதிடத்துலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு வந்து தாய் தந்தை எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சூரியன் சந்திரன். அந்த சூரியன் சந்திரனால தான் அந்த உயிர் உருவாச்சு. சூரியன்ன்றது லக்னம், சந்திரன்றது ராசி, நட்சத்திரம். இப்போ சூரியன்ன்றது மூலமா ஒரு ஜாதகருக்கு வந்து கொடுப்பனைன்ற ஒரு விஷயம் தீர்மானிக்கப்படுதுல்ல. லக்ன புள்ளி எங்க விழுதோ அதுக்கு தகுந்த மாதிரி 12 பாவங்களும் விழுந்து அவங்களுக்கு ஒவ்வொரு விதமான கொடுப்பனைகள் நடக்குது. அது தந்தை வழி நடக்கிறது. இப்போ சந்திரன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா தாய். அப்ப தாயின்றது வந்து பார்த்தீங்கன்னா தசா புத்தி வழியா உடல் வந்து என்ன ஆகுது, பிறக்கும் போது சின்ன குழந்தையா இருக்கும். அப்போ சந்திரன் ஒரு நட்சத்திரம் ராசியில இருக்குது. வயதாக ஆக அந்த உடல் நம்மளுக்கு நம்ம வளர்ந்துக்கிட்டே வரோம் இல்லையா? அப்போ வந்து அந்த சந்திரன் நகர்வு மூலமாக தானே அது நடக்குது. அப்போ சந்திரன் வந்து ஒரு நட்சத்திரம் விட்டு நட்சத்திரம் மாறும். சந்திரன் விரைவாக நகரக்கூடிய கிரகம். இது ஒரு பொதுவான விதி. இந்த விஷயம்லாம் நான் சொன்னது எல்லாமே. இப்போ இதுக்கும் நீங்க ஜோதிடம் எப்படி உருவாச்சுன்றதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஜோதிடம்ன்றது என்ன, கிரகங்கள் நட்சத்திரங்கள் வழியா தான் நம்ம பார்க்குறோம். நம்ம பஞ்சபூதங்கள் 5 சொல்றோம் இல்லையா? நெருப்பு, பூமி, காற்று, நீர், இந்த பஞ்சபூதங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த பஞ்சபூதங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இயக்கங்கள் அடிப்படையிலையும் இருக்கு. நெருப்புன்றது நிலையா எரியக்கூடிய நெருப்பு, அப்படியே எரிஞ்சிக்கிட்டே போகக்கூடிய நெருப்பு. இப்போ வந்து வீட்டில் தீபம் ஏற்றுறோம், அது என்ன பண்ணுவோம், அப்படியே நிலையா ஒரே இடத்துல எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு குப்பை இருக்குது, லேசாக கொளுத்தி விடுறோம், அது மொத்தமாக எரிஞ்சிருது இல்லையா? இந்த 2 இயக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதே மாதிரி மூணாவது இயக்கம் என்ன பண்ணுறோம், எரியும் அணையும், எரியும் அணையும், இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. இப்படி ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் 3 விதமான இயக்கங்கள் இருக்கு. அந்த 3 விதமான இயக்கங்கள் 4 பஞ்சபூதங்களுக்கும் இருக்கு. பின்ன பூமிக்கும் அதே மாதிரி இருக்கு, காற்றுக்கும் அந்த மாதிரி இருக்கு, நீருக்கும் அந்த மாதிரி இருக்கு. சரியா? இப்ப 4 பஞ்சபூதங்களுக்கும் 3 விதமான இயக்கங்கள், அது எல்லாம் சேர்த்து தான் 12 ராசியா நம்ம இது பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இந்த பஞ்சபூதங்களுக்கும் ஜோதிடம் உருவானதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதுல 5 பஞ்சபூதங்கள்ல 4 நான் சொல்லிட்டேன். இன்னொன்று என்ன, ஆகாயம். இந்த ஆகாயன்ற விஷயத்துல தான் கிரகங்கள் இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மூலமா தான் நம்மளை வந்து கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, இல்லை நட்சத்திரம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றோம். இப்போ நட்சத்திரம் வந்து டைரக்டா வந்து ஒரு ஜாதகரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமான்னு கேட்டால் ஆகாது. ஒரு கிரகம் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். நட்சத்திரங்களை ஆற்றலை வந்து கிரகங்கள் வாங்கி நம்மளுக்கு சந்திரன் வழியா ஒரு ஜாதகருக்கு பிரதிபலிக்கும். இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு எட்டாத விஷயம் அப்படின்றதுனால அது ஒரு மாயையா இருக்கு. எங்கேயோ ஒரு கிரகம் இருக்கு, அது எப்படி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு எல்லாத்தோட கேள்வி. அதனாலதான் இப்ப ஜோதிடம் வந்து அறிவியல் இல்லை, அது ஒரு சூடோ சயின்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ எங்கேயோ இருக்கிற கிரகம் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி பண்ணோம்னா, இப்போ சூரியனுக்குன்னு ஒரு காரகம் இருக்கு, சந்திரனுக்குன்னு ஒரு காரகம் இருக்கு, செவ்வாய்க்குன்னு ஒரு காரகம் இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா இவங்களோட அமைப்பு எப்படி இருக்கும், இந்த மாதிரி தன்மையில இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப அது எப்படி சொல்றோம்? நம்ம அந்த ஜோதிடவியல் தெரிஞ்சதுனால தானே நம்ம சொல்றோம்.
அப்போ அது ஜோதிடம்ன்றது ஒன்று விஷயம் இருக்கு, அது எப்படி எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஜோதிடத்துல பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்கு. சிலவங்க அருள்வாக்கு சொல்றாங்க, சிலவங்க வந்து கைரேகை பார்க்குறாங்க, சிலவங்க கிளி ஜோசியம் பார்க்குறாங்க, சில பேர் வந்து அவங்க ஒரு நிமித்தம் மூலமா ஏதாவது ஒன்று சொல்லி விடுறாங்க. இது எல்லாமே கேட்டு கேட்டு மக்களுக்கு வந்து ஜோதிடத்துல வந்து ஒன்று அவங்கவுங்களோட சுயலாபத்துக்காக நிறைய பயன்படுத்திக்கிறதுனால அது நல்லதும் நடக்குது, கெடுதலும் நடக்குது. அதனால அந்த கெடுதல் நடக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஜோதிடமே பொய், ஜோதிடர்கள் பொய் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதுக்கு அப்பாற்பட்டு இயற்கையா நம்மளுக்கு நல்லதோ கெடுதலோ ஒரு விஷயம் கொடுக்கும். இப்போ ஜோதிடம் பார்க்கறதுனால என்ன பலன் நடந்துற போகுது, ஜோதிடம் பார்க்காததுனால என்ன பலன் நடந்துற போகுது, கடவுளை மட்டும் கும்பிடுறதுனால என்ன பலன் நடந்துற போகுதுன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ ஜோதிடம் மட்டும் பார்க்கறதுனால என்ன பலன்னா, ஜோதிடத்துல நம்ம விதியை தெரிஞ்சு விதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம அஸ்ட்ராலஜி பார்க்குறோம். அதில் நல்லதோ கெட்டதோ இருக்கும். நல்லதோ கெடுதலோ வாழ்க்கையில வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நல்லது மட்டும் இருக்கணும், கெடுதலே இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு 12 விஷயம் இருக்குன்னா அதில் 6 விஷயம் நல்லதும் இருக்கும், 6 விஷயம் கெடுதலும் இருக்கும். ஸோ இந்த நல்லது மட்டும் தான் நடக்கணும், ஜோசியம் பார்த்து நல்லது மட்டும் தான் நடக்கணுன்றது நம்ம கையில கிடையாது. அது வந்து தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஜோசியம் பார்க்காதவனும் நல்லவனாகவும் இருக்கிறான், கரெக்டாகவும் இருக்கிறான். அவனுக்கும் அவன் பிறந்த நேரம் நட்சத்திரப்படி தான் அவனை ஒரு விஷயம் இயக்குது. என்னை யாரும் இயக்க முடியாது, நான் தனிப்பட்ட இயக்கம்னு சொல்றானே, அவனும் கிரகங்கள் தான் இயக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் ஆகாயத்தில் உள்ள நட்சத்திரங்களும் கிரகங்களும் தான். அவன் எந்த நேரத்தில் பிறந்திருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த சூழல் அவனை ஆட்படுத்தும். அதுக்கு ஏற்ற மாதிரி விதி, மதி, கதி எல்லாமே காலப்போக்கில் உருவாகி அவனுக்கு நல்லதோ கெடுதலோ நடக்கும். இப்போ அந்த ஒளி புள்ளி வந்து லக்னமாக கிரியேட் ஆகுது, 12 பாவ கொடுப்பனைகள் உருவாக்குது. அந்த கொடுப்பனைகள் மூலம் அந்த கிரகங்களின் அமைப்பு மூலம் நம்மளுக்கு நல்லதோ கெடுதலோ நடக்கும். இப்படி தான் ஜோதிடம் உருவாச்சு. ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த ஜோதிடத்தை வந்து எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. பெரிய லெவலில் மன்னர் ராஜாக்கள் போர் தொடுக்கும் போதோ இல்லை பெரிய லெவலில் இருக்கிறவங்க அந்த கிரக அமைப்புகளை வச்சு அவங்க டிசைட் பண்ணுறதுக்கு ஜோதிடர் இருப்பாங்க. அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு பார்ப்பாங்க. அது ஆரம்ப கட்டத்தில் வந்து எல்லா மக்களும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தனி மனிதனுக்கு பார்க்குற ஜோதிட முறை வேறு, உலக நிகழ்வுகளுக்கு பார்க்குற ஜோதிட முறை வேறு. உலக நிகழ்வுகளுக்கு வந்து மண்டேன் ஜோதிட முறை பார்க்குறோம். தனி மனிதனுக்கு வந்து அவங்க பிறந்த டைமை வச்சு நம்ம அவங்களுக்கு பார்த்து பலன் சொல்கிறோம். ஜோதிடம் வந்து இது இப்படி தான் உருவாச்சு, இப்படி தான் பலன் பார்த்துட்டு இருக்கோம். பஞ்சபூதங்களில் நெருப்பு பார்த்துருக்கோம், நீர் பார்த்துருக்கோம், காற்று பார்த்துருக்கோம், பூமி பார்த்துருக்கோம். ஆனால் ஆகாயம் வந்து நம்ம வான வீதியில் இருக்குது, அதில் நட்சத்திர அமைப்புகள் இருக்குது, கிரகங்கள் அமைப்பு இருக்குது. இப்போ இந்த ஜோதிடம் ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு ஒரு கண்ணுக்கு எட்டின விஷயங்களை வச்சு பார்த்துக்கிட்டாங்க. கிரகங்கள் இருந்தது, நட்சத்திரங்கள் இருந்தது, இதை வச்சு பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு, அது நட்சத்திரத்தோட தொடர்பு எல்லாத்தையும் வச்சு ஒரு ஜோதிட இதாக உருவாச்சு. அதில் பல்வேறு முறைகள் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். சரியா? பொதுவாக அப்படின்னு பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. பிண்டம்னா நம்ம உடம்பு, அண்டம்னா ஆகாயம். அண்டத்தில் என்ன இருக்குது? நட்சத்திரம் இருக்குது, கிரகம் இருக்குது. அங்கே இருக்கிறது நம்ம உடம்புலையும் இருக்குது. நம்ம உடம்புல வந்து வெப்பம் இருக்குது, காற்று இருக்குது. சாதாரண உடம்பு வந்து எப்படின்னா ஒரு மண் தன்மை, அப்புறம் வந்து ஒரு நீர்த்தன்மை, இது எல்லாமே நம்ம உடம்புல இருக்குது. உடம்புல ஏதோ உபாதை வருது, நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம், சிலத்துமம்னு சொல்கிறோம் இல்லையா? இது எப்படி இருக்குன்னா ஒன்று ஒன்று ஈக்குவலாக இருக்கணும். ஒன்று ஏற்ற குறையாக இருக்கும்போது நம்ம உடம்புல வந்து ஏதாவது ஒரு நோய் வருது. அந்த நோயை வந்து சமன்படுத்துறதுக்கு வந்து நம்ம அதை ஈக்குவலாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்ம சித்த மருத்துவம் சொல்லுது. இப்போ மற்ற மருத்துவங்கள் வந்து காலப்போக்கில் இருக்கும்போது அது ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்லுது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க வேணாம். இப்போ நம்ம உடம்புல அந்த இயக்கம் இருக்கு இல்லையா? இப்போ அந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அந்த 27 நட்சத்திரங்களும் நம்ம உடம்புல வந்து அப்படியே நம்மளை வந்து ஆட்கொண்டு இருக்கு. நம்ம பிறக்கும் போது வான்வெளியில அன்னைக்கு ஒரு கிரகங்கள் ஒரு நட்சத்திர புள்ளியில இருக்கும். அந்த நட்சத்திர புள்ளி அன்னைக்கு நம்ம பிறந்திருக்கோம். அந்த அமைப்பு படி நம்மளோட உடல் அமைப்பு இருக்கு, சரியா? அதுல உள்ள உடல் அமைப்பு எப்படி இருக்கு? தலை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நம்மளோட 27 நட்சத்திரங்களும் நம்மளை ஆட்டு வைக்குது. வெளிப்புற பகுதியை ராசியையும் கிரகங்களாகவும், உள்புற பகுதியை வந்து நட்சத்திரங்களாகவும், அதுக்கும் உள்பகுதியை வந்து உப நட்சத்திரங்களாகவும் நம்ம வந்து பிரித்து எடுத்தா நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து எந்த பாதி உங்களுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்றத நம்ம ஜோதிடம் மூலமாக கண்டிப்பாக பார்க்கலாம். அவங்க ஜாதகம் மூலமாக கண்டிப்பாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ தலைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து அஸ்வினி நட்சத்திரம் குறிக்கும். அதாவது 27 நட்சத்திரங்கள் அஸ்வினிலேருந்து ரேவதி வரைக்கும் இருக்கு இல்லையா? இது வந்து அஸ்வினி. அஸ்வினி வந்து மூளை பகுதி. கேதுனா அமிலத்துக்கு காரகன். அந்த மூளையில் என்ன இருக்குது? ஃபுல்லாக ஆசிட் தான் இருக்குது, சரிங்களா? இந்த பகுதி இருக்கு இல்லையா, இது சுக்கிரன். ஒருத்தரோட முகம் வந்து அழகு தன்மையா அழகு இல்லையா அப்படின்றது அவங்களுக்கு சுக்கிரன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட முக அமைப்பு இருக்கும். அதில் இந்த கண்ணு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது சுக்கிரனோட உபநட்சத்திரத்தை குறிக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு பகுதியும் நம்ம சொல்லலாம். எலும்பு வந்து சூரியன் குறிக்கும், இந்த தாடை எலும்பு. இந்த நெஞ்சு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன இது குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து இதை குறிக்கும், சரியா? இதில் வந்து லங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுவாச இதை வந்து ராகு நட்சத்திரம் திருவாதிரை குறிக்கும். செவ்வாய் வந்து தசையை குறிக்கும், சரிங்களா? சந்திரன் வந்து ரத்தத்தை குறிக்கும், நீரை குறிக்கும். குரு வந்து கொழுப்பை குறிக்கும். சனி வந்து தோலை குறிக்கும். புதன் வந்து நரம்புகளை குறிக்கும். இப்படி வந்து ஒவ்வொரு பகுதியும் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு 9 பகுதி இங்கேருந்து இங்கே வரும். அடுத்த 9 நட்சத்திரம் ஒரு பகுதியாக வரும். அதுக்கடுத்த 9 நட்சத்திரம் ஒரு பகுதியாக வரும். இப்படி வந்து ஒவ்வொரு அந்த 27 நட்சத்திரங்களும் நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு பகுதியும் அதை ஆட்டுவிக்குது. இப்படி 27 அண்டத்தில் உள்ள 27 நட்சத்திரங்களும் நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு பகுதியும் அதை ஆட்டுவிக்குது. அது மூலமாக நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அது என்ன தொடர்பு வச்சுருக்கு அப்படின்றது மூலமாக நம்மளுக்கு நல்லதோ கெட்டதோ உடல் ரீதியாக வரும்.
இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்தோட கொடுப்பனையும் வச்சிருக்கு. நான் உடல் அமைப்புக்கு மட்டும் நான் சொல்லிட்டேன். மீதி அமைப்புகளும் மீதி உங்களுக்கு நடக்க போகிற விஷயங்களோ, உங்களோட எண்ணம், சிந்தனை, உங்களுக்கு வரக்கூடிய பணம், உங்களோட எண்ணம், உங்களுக்கு வீடு, நிலம், வாகனம், உங்களோட குழந்தை, ஆழ்ந்த அறிவு, கல்வி, ஞானம், உங்களுக்கு வரக்கூடிய நோய், கடன் எல்லாம், வேலை, உங்களுக்கு வரக்கூடிய மனைவி, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், உங்களுக்கு நீங்கள் கடவுள் நம்பிக்கை, அப்பா, அதேமாதிரி வந்து தொழில், உங்களோட கர்மஸ்தானம் இருக்கு இல்லையா, தொழில், கௌரவம், அந்தஸ்து, நண்பர்கள், மூத்த சகோதரன், உங்களை நீங்கள் இழப்பீடு பண்ணுறது எல்லாமே வந்து இந்த 12 பாவங்கள் வழியாக கிரகங்கள், நட்சத்திரங்கள் மூலமாக நம்மளை ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. இது மூலமாக தான் நம்மளோட அமைப்பு இருக்கும். சரியா? அதில் நல்ல விஷயங்களும் இருக்கும், கெடுதலான விஷயங்களும் இருக்கும். இப்போ ஜோதிடம் பார்க்கறதுனால எல்லாத்தையும் நியூட்ரலைஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது. அது இயற்கை. இயற்கைக்கு உட்பட்டு தான் நம்ம அந்த பஞ்சபூதங்களால் அந்த ஆகாய லிங்கம்ன்ற மூலமாக நம்ம உடம்பு இருக்குது. அதில் நல்லதும் இருக்கும், கெடுதலும் இருக்கும். அவங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அதுபடி நடப்பாங்க. நம்ம ஓரளவுக்கு அதை மாற்றலாமே தவிர முழுமையாக மாற்றணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ ஜோதிடம்னாலே அது ஒரு ஃப்ராடு, அது வந்து ஏமாத்துற வேலை, இந்த பூஜை பரிகாரம் அப்படின்னு சொல்கிறது, வாயிலே லிங்கம் எடுக்கிறது சொல்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து பேய் ஓட்டுறதுன்றாங்க. எல்லாத்தையும் ஜோதிடம்ன்ற பேரில் குழப்பி இருக்காங்க மக்கள் ஒரு சில பேர். அவங்க தெளிவடைகிறதுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். இப்போது நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களே, அப்போ ஜோதிடம் அறிவியல்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக ஜோதிடத்தை வந்து அறிவியலா அது கலையா அப்படின்றது விஷயத்த நம்ம இது பேச முடியல. இது ஒரு லாஜிக், சரியா? இப்போ கிரகங்கள் மூலமாக நம்மளுக்கு ஆற்றல் வர, அது எப்படி எங்கேயோ இருக்குது நம்மளுக்கு வருது. சூரியனோட வெப்பம் நீ வெயிலில் போய் நின்னா உனக்கு சுடுதில்ல, அது ஒரு வெப்ப கிரகம், அது ஒரு அக்னி, அதனால உனக்கு வெப்பம் தெரியுது. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு ஒரு விதமான ஆற்றல் வச்சிருக்கு. அது மூலமாக அது ஏதோ நடக்குது. அது கண்ணுக்கு எட்டாத ஒரு சில விஷயம், கண்ணுக்கு புலப்படாத விஷயங்கள். ரொம்ப முன்னாடி காலத்துலேருந்து ஒரு ஒரு விஷயமா வந்து மனிதன் கண்டுபிடிச்சு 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 இப்போ இந்த லெவலில் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஜோதிடத்துலையும் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு அழியாத கலை, கலைன்னு இப்போ இருக்குது. இது அறிவியலா இல்லையான்றதை நம்ம இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடம் கரெக்டானது தான். ஒருத்தரோட என்ன கொடுப்பனை அதெல்லாம் விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்போ அது ஜாதகம்ன்ற ஒரு பேட்டர்ன், ஒரு லாஜிக்கில் தானே நம்ம பார்த்து சொல்கிறோம். அப்போ அந்த இது உண்மைதான். அது அறிவியல்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கங்க, அறிவியல் இல்லைன்னு சொன்னாலும் அது அந்த ஜாதகமோ ஜோதிடமோ வேலை செய்ய தான் போகுது. நீ அறிவியல் இல்லை, அது வந்து பொய், அது வந்து எல்லாத்துக்கும் வேலை செய்யாது, இல்லை அது ஒன்றுமே கிடையாது, நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்றதும் கிடையாது. அது வேலை செய்யும். நான் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்களை பார்த்து வந்துகிட்டு இருக்கேன். நான் இப்போ 6-7 வருஷமாக நான் பலன் பார்த்துட்ருக்கேன். எல்லாமே கரெக்டாக தான் வருது. அது வந்து உண்மை தான். அதை வந்து நான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்கு இல்லைங்கிற. நீ நம்பினா பாரு, நம்பலைன்னா போ, அவ்வளோதான். அது உன்னோட தலையெழுத்து. நீ நம்பக்கூடாதுன்றது உன் ஜாதகத்தில் எழுதியிருக்கும், அதனால நீ நம்ப மாட்ட, அவ்வளோதான். சில பேர் அதை சூடோ சயின்ஸுன்னு சொல்லுவான். நீ அப்படின்னாலும் வச்சுக்கோ. ஆனால் அது வந்து எப்படின்னா, சூடோ சயின்ஸுன்றது என்னென்னா, நம்மளா ஒரு இதை வந்து உருவாக்கி நம்மளா அலைன் பண்ணி அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அது அப்படியும் சொல்ல முடியாது. நல்ல ஒரு ஜோதிடன்றது ஒரு நல்ல லாஜிக் இருக்குது, கரெக்டான பலன் வரும். இப்போ ஜோதிடம் வந்து இப்படி தான் உருவாச்சு, இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது, இது மூலமாக பலன் பார்க்குறாங்க. இதை நம்புறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. எல்லாமே அந்த ஜாதகத்துக்கு உட்பட்டு தான் நடக்குதுன்றதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.